துப்பாக்கிச்சூடு நடந்து மரண ஓலம் எழுந்து அந்த ரத்தம் காய்வதற்குள்ளாகவே அந்த இடத்துக்கு போக வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு, அமைச்சர்களுக்கு உண்டு. நாதியற்றவர்களாக போய்விட்டோமா என்று அவர்கள் கதறி அழுது மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்களை பார்க்க போன அவர்களுடைய உடன் பிறந்தவர்களை, மனைவியை, காயப்பட்டு கிடக்கிற பார்க்க போன மனைவியை, உடன் பிறந்த சகோதரியை போலீசார் அடித்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் பார்க்க போன உறவினர்களை, குடும்ப உறுப்பினர்களை அடித்திருக்கிறார்கள். நான் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று, ஒவ்வொரு இறப்பு நடைபெற்ற துக்க வீடு ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று ராத்திரி 2:30 மணி வரைக்கும் போனேன். அன்னைக்கு துப்பாக்கி சூடு நடந்த அன்னைக்கே போனேன் ராத்திரி 2:30 மணி வரைக்கும். பிறகு மருத்துவமனையில் போகும்போது பார்க்க போனவங்களெல்லாம் எங்களை அடித்தாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த தமிழரசங்கிற பையன் புரட்சிகர இளைஞர் முன்னணி, அந்த சகோதரி கூட அவங்க தாயார் நிதியெல்லாம் வாங்க மாட்டோம், அவங்க அண்ணனை கைது பண்ணி போய் பாடி வாங்காட்டி இவனை சுட்டுக் கொள்வோன்னு போனில் மிரட்டி இருக்காங்க. இப்போ அவங்க வந்து நாங்கள் வழக்கு தொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்க போனவங்களை அடித்து பிணவரைக்குள்ளே ஏன் பார்க்கவே விடலை? எத்தனை பிணம் உண்மையில் இருக்கு? இவங்க சொல்ற எண்ணிக்கை அதை விட கூட இருக்கா? இந்த சந்தேகம் வருது. வல்லநாடு துப்பாக்கி சூடு பயிற்சி தளத்தில் கிட்டத்தட்ட மீனவ இளைஞர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 100-150 பேரை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இப்போ நேற்றுக்கு ஒரு 70 பேரை விட்டுட்டோன்னு சொல்றாங்க. அதாவது வந்து எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியவே முடியாது இந்த படுகொலைகளை. எல்லாம் லென்ஸ் பொழுத்தின இந்த ஸ்னைப்பர் கன் வச்சு குறிபார்த்து தொண்டையில, நெத்தியில, இருதயத்துல சுட்டு கொண்டிருக்கிறது வந்து கூலிப்படையை வைத்து செய்வதை போல இந்த போலீஸ்காரர்களை வச்சு செஞ்சிருக்காங்க. ஸ்டெர்லைட்டுக்கு அவ்வளவு ஆதிக்கம் இருக்கு. அந்த தைரியத்தெல்லாம் சொல்றான், நான் வந்து கொஞ்ச நாளைக்கு இப்ப நிறுத்தி வச்சிருக்கேன், நான் கோர்ட்லேயே ஆர்டர் வாங்குவேன், சர்க்கார்லேயே ஆர்டர் வாங்குவேன். மோடி தைரியம், மோடிக்கு கை கட்டி சேவகம் பண்றாங்க இந்த சர்க்காரு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, மக்கள் வந்து வன்முறையில் ஈடுபட்டிருந்தா எத்தனை போலீஸ்காரங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கணும். அவங்க அமைதியா போய் மனு கொடுக்க போனவர் தெரிஞ்சுக்கிட்டே கலெக்டர் ஜமாபந்திக்கு போறேன்னு கோயில்பட்டி போயிட்டு இங்க சுட்டு கொல்லுங்கன்ட்டாரு. அப்பதான் ஸ்டெர்லைட்டு கிட்ட யாரும் போராட்டத்துக்கு வரமாட்டாங்கன்னு நினைச்சிருக்காரு. அவன் சொல்லியிருப்பான் ஸ்டெர்லைட்டுக்காரன் அனில் அகர்வால், போலீஸை வச்சு நீங்க எல்லாம் இப்படி சுட்டு கொண்டா தான் நல்லா இருக்கணும், இல்லாட்டி அதுக்காக 144 போடணும்னு நீங்க வந்து நீங்க ஏன் வந்து சொன்ன உடனே நாங்கள் தேவையில்லைன்னு சொல்லலை கோர்ட்ல. ஆகையினால வந்து இந்த படுகொலை வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்டது. இது தேசிய மனித உரிமை ஆணையமும் மாநில மனித உரிமை ஆணையமும் அவர்களாக சுவமோட்டாவா அவங்க என்கொயரி பண்ணி அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். இந்த படுகொலைகள் பெண் பிள்ளைகளை, 2 பொம்பளை பிள்ளைகளை கொண்டு இருக்காங்க, சுட்டு கொண்டு இருக்கிறாங்க. வன்முறை, அதாவது இவங்களா தீய வச்சுக்கிட்டு ஊழியர் குடிப்பு பக்கத்தில் தீய வச்சுக்கிட்டு சுட்டு கொல்லணும் அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்றதை தவிர, மக்கள் வந்து 50,000 பேர் போய் அடிச்சாங்கன்னா போலீஸ் தாக்கு பிடிக்குமா? எத்தனை பேருக்கு காயாகி கைகால் ஒடிஞ்சிருக்கும். ஆகவே இது போல ஒரு சம்பவம் இது வரைக்கும் நடந்ததில்லை. இத்தனை நாளைக்கு பிறகு இப்போ வந்து மக்கள்கிட்ட போகவே முடியலையே. முதலமைச்சர் பார்க்கறதுல மக்கள் ரொம்ப ஏக்கமா இருக்காங்க. லோக்கல் மந்திரி போய் கடம்பூர் ராஜு போய் என்ன பிரயோஜனம்? சீஃப் மினிஸ்டர் பார்க்க மக்கள் ரொம்ப ஆசையா இருக்காங்க எல்லா தெருவுலையும். போக சொல்லுங்க. மிஸ்டர் சீஃப் மினிஸ்டர், நீங்க தானே கஸ்டடியன், தமிழ்நாட்டு எல்லா பொறுப்புக்கு நீங்க தானே காவல்துறைக்கு. அப்பா நம்ம ஜனங்கள் கொண்டு இருக்காங்களே, நீங்க உடனே போயிருக்க வேணாமா? இப்ப போய் பாருங்க, ஒரு தெருவில் போய் துக்கங்களுங்க, விசாரிங்க. ஸ்டெர்லைட்டுக்காரன் மட்டும் சொல்லிடுறேன், நீ எந்த கோர்ட்ல ஆர்டர் வந்தாலும் நீ ஆளை இங்க நடத்த முடியாது. ரத்னகிரியில நடந்ததுதான் இனி இங்க நடக்கும் தமிழ்நாட்டில். நிச்சயமா நான் வந்து இதை இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை முற்றுகைக்கு தான் போவேன். நீ அடுத்த முற்றுகை ஒரு 10 ஜில்லாவிலிருந்து ஆட்களை திரட்டிட்டு போவோம். முதலா நான் வருவேன், சொன்னா சொன்னபடி செய்வேன். நீ அன்னைக்கு சுடுறா பார்ப்போம்.
பாருங்க பாருங்க, லைஃப் பாருங்க, சார் வந்துட்டாங்க.